துருவ் விக்ரமுடைய நடிப்பில் சமீபத்தில் bison படம் வெளியில் வந்து எல்லோருமே அவருடைய நடிப்பை பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் அவருடைய மூன்றாவது படமாக இருந்தாலும் இது வந்து அவருடைய முதல் படமாக எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவரே வந்து ஒரு வேண்டுகோளும் வச்சுருந்தாரு. அதற்கு காரணமும் நம்ம சேனலில் நிறையா வாட்டி வந்து பார்த்தாச்சு இல்லையா? ஸோ என்னதான் வந்து அவருடைய நடிப்பு திறமையை காமிச்சிருந்தாலும் எல்லோருமே வந்து இது நெப்போட்டிசம் அப்படின்ற ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மார்க்கை வந்து கொடுத்துட்றாங்க. அதாவது ஒரு ஸ்டாரோடைய பையன், அதனால் உங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதுன்ற அந்த ஒரு இதை கொடுத்துட்றாங்க. ஸோ அதற்கு நம்ம துருவ் விக்ரம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, உண்மைதான், நான் வந்து ஒரு ஸ்டாரோடைய பையன் அண்ட் அதனால் வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கலாம். பட் ஆனால் நான் வந்து என்ன விருப்பப்படுறேன் அப்படின்னா பீப்புள் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்கணும், அவங்க வந்து என்னை லவ் பண்ணணும், என்ன ஒரு இந்தியன் சினிமாவில் வந்து எனக்கான ஒரு அங்கீகாரத்தை, எனக்கான ஒரு இடத்தை வந்து அவங்க வந்து கொடுக்கணும். அது வரைக்கும் நான் வந்து என்னுடைய வேலையை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், நடிக்கிற வேலையை நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு நிறைய பேர் வந்து ஏகப்பட்ட லைக்ஸ் அண்ட் லவ்ஸை வந்து அவங்க கருத்துக்கள் மூலயமா வந்து காமிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே ஃபைன், நெப்போட்டிசம் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, ஆனால் நெப்போட்டிசம் அப்படின்ற ஒரு வார்த்தையால் நிறைய பேர் வந்து வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோன்னா பாக்கியராஜோடைய மகன் சாந்தனுவாக இருக்கட்டும், இல்லை சத்யராஜோடைய மகன் சிபிராஜா இருக்கட்டும், ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். பட் ஆனால் நெப்போட்டிசம் அப்படின்ற ஒரு மார்க்கால் அவங்க வந்து ரொம்பவே ஷைன் ஆயிருக்கலாமே, ஆகலையே. என்னதான் திறமைகள் இருந்தாலும் நெப்போட்டிசம் அப்படின்ற ஒரு மார்க் இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு வந்து என்னென்ன வாய்ப்புகள், என்னென்ன படங்கள் கிடைக்குதோ அதை வச்சு தானே அவங்க வந்து ஷைன் ஆக முடியும். அந்த வகையில் துருவ் விக்ரம் இந்த bison படத்தில் ரொம்பவே அற்புதமான ஒரு நடிப்பை வந்து காமிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விதமான விமர்சனங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.